எட்டாம் தேதி நாளைக்கு மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து ஆரம்பித்து நாளை மறுநாள் நாலு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் வைகாசி விசாகம்னு வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் அவதார நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீல வீட்டில் வந்து கந்த சஷ்டி கவசம், முருகப்பெருமானுடைய சண்முக கவசம், முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லி பூஜை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. வந்து பால் பாயசம், அதே மாதிரி ஆறு விதமான பிரசாதம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், இனிப்பில் ஏதோ ஒன்று ஒன்று வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மல்லி சாதம், அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் புளியோதரை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், இப்படி ஆறு விதமான பிரசாதத்தை முருகனுக்கு நிவேத்தியம் பண்ணுறது. ஆறு முகங்கள் இல்லையா, ஆறு விதமான முகங்கள். அந்த ஆறு முகங்களுக்கும் வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. சில பேர் வேல்லாம் வழிபாடு பண்ணுவேன், ரொம்ப நல்ல பலன்கள்லாம் கிடைக்கக்கூடிய முருகப்பெருமானை மனதா.